ஹலோ ஐயா, சொல்லுங்கய்யா, கூப்பிட்டுருந்தீங்க.
சார் வணக்கம் sir, news fast India sir.
ஆமாங்கய்யா, சொல்லுங்கய்யா.
Sir very good sir, நல்லா போடுறீங்க வீடியோலாம் எல்லாருமே.
எதுங்கய்யா புரியல?
வீடியோ எல்லாமே நல்லா போடுறீங்க சார்.
ம்.
ஆனால் நீங்கள் ஒரு ஆள் தான் காசை எதிர்பார்க்காம எல்லாமே பண்ணுறீங்க. அந்த ஒரு தைரியத்தில் தான் நான் உங்கள்கிட்ட ஃபோன் அடித்தேன்.
ஆ.
நீங்கள் ஃபஸ்ட்டு இப்போ லாட்ரிக்கு பண்ணீங்க, இப்போ லாட்ரி ஓடலை.
கண்டிப்பாக. ஆ சரிங்க.
இப்போ நீங்கள் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணிட்டு டெய்லியுமே வீடியோ இந்த பாருக்கு முதல்ல அது பெரிய போதையை வந்து முதல்ல விழுங்க, அதுதான் ரொம்ப நல்லது.
ம் கண்டிப்பாங்க.
சத்தியமாக உங்களால் நீங்கள் பண்ணுற உதவினால பல பேர் வந்து உயிர் காப்பாற்றலாங்க.
ம்.
சின்ன சின்ன பசங்க உயிரை கஞ்சாவுக்கு அடிட்டு ஃபுல்லாக கஞ்சாவும் உண்மையாக சொல்லிட்டாங்கய்யா.
ம் கண்டிப்பாங்க. எங்கெங்க கஞ்சா எங்கெங்க இது ஐயா? இந்த கஞ்சா மட்டும் என்னால் பிடிக்கவே முடியல. அது எங்கெங்கய்யா இருக்குது? அது ஏதாச்சும் லிங்க் உங்களுக்கு தெரியுமா?
ஐயா உங்கள் நம்பரை நீங்கள் என் நம்பரை நீங்கள் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க.
சரிங்கய்யா.
நானும் உங்கள் நம்பரை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கிறேன். என்னால் முடிஞ்ச சோர்ஸை ஒரு நாள் நம்ம கண்டிப்பாக மீட் பண்ணுவோம்.
ஆ
என்னால் முடிஞ்ச சோர்ஸை நான் உங்கள்கிட்ட தனிப்பட்ட முறையில் தனியாக சொல்கிறேன்.
சரிங்கய்யா.
நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு எனக்கு வந்து நீங்கள் உங்களை மட்டும் தான் நம்புகிறோம். நாங்கள் வேறு யாருக்கும் நம்புறோம். எந்த பிரச்சனை சொல்லி வேலை ஆகலை. ஏன்னா அவங்களாம் எப்படின்னா போனால் போயிட்டு சொல்லிட்டு திரும்ப போயிட்டு அதே இடத்துல போயிட்டு சொல்லி கொடுத்துட்டு வந்துடுறாங்க.
ஐயோ, என்ன அப்படி? அது பத்திரிக்கை தர்மம் அது இல்லைங்கய்யா. என்னங்க பத்திரிக்கை தர்மம் வந்து எதிர்பார்ப்பு இல்லை.
ம் இல்லைங்கய்யா, நான் பார்த்ததுல நேர்மையான ஆள் நீங்கள் ஒரு ஆள் தான். நான் வேறு யாராட்டையும் போயிட்டு சொல்லி பேச முடியல.
ம். ம்.
ஸ்டேஷனில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணாலும் என்ன தெரியுமாங்க பண்ணுறாங்க, போகிறாங்க, ஒரு பெட்டி கேஸை போடுறாங்க, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
ஆ. ஆ.
அடுத்தது போயிட்டு நடத்திக்க அடுத்த நிமிஷமே நடக்குது பாரு.
ம்.
எல்லா பாருமே திறந்து சுட்டுறாங்க. நீங்கள் நாளைக்கு இந்த சொன்ன பாரை மட்டும் காலையில் 5 மணிக்கு போயிட்டு 5 பாரையுமே நீங்கள் வீடியோ எடுத்துகிட்டு வரலாம்.
ஆ. ம்.
கம்பல்சரி நீங்கள் வேணா போங்களேன், காலையிலே போங்க.
ம்.
காலையிலே போயிட்டு இப்படிலாம் நடக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்க.
ஆ.
அது அசால்ட்டாக நடக்குதுங்கய்யா.
சர்வசாதாரணமாக விற்கிறனால தானே போதைக்கு அடிமை ஆகுறாங்க.
ஆமாம், உண்மை உண்மை அதுங்க, உண்மை அதுதாங்க.
அது கிடைக்கலன்னா அவன் எதுக்கு போதைக்கு அடிமை ஆகுறான்?
நீங்கள் எப்படி இந்த லாட்டரியை ஒழிச்சிங்களோ அதே மாதிரி எல்லா பாரையும் கொஞ்சம் ஒழிச்சிங்கன்னா உங்களுக்கு புண்ணியம் ஐயா.
ம். ம். கண்டிப்பாங்க.
உங்களை தாங்க நம்புகிறோம்.